நம்முடைய கொங்கு நாட்டினுடைய தளபதி, தன்னலம் பாராது உழைக்கும் நம்முடைய கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஐயார் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
எத்தனை நிகழ்ச்சிகள் நாம் வருடம் பூரா நடத்தினாலும், எத்தனை மாநாடுகளை நாம் நடத்தினாலும், நாம் இன்றைக்கு வருடத்திலே இந்த ஆடி பதினெட்டு அன்று தீரன் சின்னமலைக்கு வீர வணக்கம் செலுத்துவதுதான் மிகவும் அதிகமான உணர்வு பூர்வமான நிகழ்ச்சி என்பதை நாம் மறக்க முடியாது. மாநாடாக இருந்தாலும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இளைஞர்களுடைய வேகத்தை பார்க்கின்றோம். ஆனால் இந்த ஆடி பதினெட்டு அன்று வீர வணக்கம் செலுத்துவதற்காக தீரன் சின்னமலையினுடைய நினைவு நாளிலே சங்ககிரியாக இருந்தாலும், ஓடாநிலையாக இருந்தாலும், மேலப்பாளையமாக இருந்தாலும் நம்முடைய இளைஞர்களுடைய அந்த எழுச்சி என்று சொல்லுவது அது எழுச்சி என்று சொல்லக்கூடாது. அன்றைய தினம் அது வெறித்தனமாகவே அன்றைக்கு மாறிவிடுகின்றது. எல்லோரும் என்ன இருக்கிறது என்பதே தெரியாமல் ஓடுகின்ற ஓட்டம் அவ்வளவு உணர்வு பூர்வமாக இந்த வீர வணக்கத்தை தொடர்ந்து நாம் இன்றைக்கு செலுத்தி வருகின்றோம். அப்ப கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையாக இருந்தாலும் சரி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, கொங்கு என்று சொன்னாலே நம்முடைய அச்சாணி என்று சொல்லுவது தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலை இல்லாமல் நாம் ஒரு அமைப்பை நடத்த முடியுமா என்று கேட்டால் நான் முடியாது என்றுதான் சொல்லுவேன். இப்போது ஒவ்வொரு ஆண்டும் தீரன் சின்னமலைக்குரிய முக்கியத்துவம் வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு எல்லோரும் தீரன் சின்னமலைக்கு வீர வணக்கம் செலுத்தித்தான் ஆக வேண்டும் என்று கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். காலையிலே ஈரோட்டிலிருந்து சங்ககிரிக்கு செல்லலாம் என்று நாம் கிளம்பினால் கொங்கு கொடி பறப்பதை போல திமுக கொடி கட்டிய வாகனங்கள் வழிநெடுக வந்து கொண்டிருக்கின்றன. அவர்களும் கிளம்பிவிட்டார்கள். வராதவர்களே கிடையாது இன்றைக்கு. அதாவது ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன் தீரன் சின்னமலை யாரும் கண்டுகொள்ளாமல் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு தீரன் சின்னமலையை தரிசிக்கவில்லை என்று சொன்னால் கொங்கு நாட்டிலே அரசியலை யாரும் செய்ய முடியாது என்பதை அத்தனை பேரும் புரிந்து கொண்டிருக்கிறார். தீரன் சின்னமலையினுடைய பிறந்த நாளைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஏப்ரல் பதினேழாம் தேதி முதல் முதலாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர், அதற்கு பிறகு இரண்டு முறை முதலமைச்சராக இருந்திருக்கின்றார். அந்த சிலை வைக்கப்பட்ட பின்னால் இரண்டு முறை முதலமைச்சராக இருந்திருக்கின்றார். ஆனால் அந்த சிலை பக்கம் வந்தது கிடையாது. முதல் முதலாக ஏப்ரல் பதினேழாம் தேதி தீரன் சின்னமலைக்கு அஞ்சலி செலுத்தித்தான் ஆக வேண்டும் என்று அவர் அங்கே வந்திருக்கிறார் என்று சொன்னால் என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது இந்த கொங்கு நாட்டிலே? இன்றைக்கு இத்தனை பேரும் தீரன் சின்னமலையை ஓடாநிலையிலே காண வேண்டும், சங்ககிரியிலே காண வேண்டும், சென்னையிலே சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டும் என்று அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றார்களே. இந்த மூன்று ஆண்டு நான்கு ஆண்டுகளிலே என்ன நடந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை எல்லாம் நாம் இங்கே வர வைத்திருக்கின்றோம், வர வைத்திருக்கின்றோம். நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய ஒற்றுமை, நாம் கட்டிய காட்டிய வேகம், நம்முடைய உணர்வுகள் தான் இன்றைக்கு அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களையும் தீரன் சின்னமலைக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற ஒரு வாய்ப்பை இன்றைக்கு கொடுத்து அவர்களை எல்லாம் நிர்பந்தப்படுத்தி இருக்கின்றனர். அப்ப நம்மால் முடியும் என்று நாம் சொல்லுவதிலே என்ன தவறு இருக்கின்றது? ஒரு பத்தாயிரம் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படியெல்லாம் நடக்குமா என்று கேட்டால் அதெல்லாம் எப்படி நடக்கும் என்று சொல்லியிருப்பார். ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கு இது நடக்கிறது என்று சொன்னால் நமக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றது. எதையும் நம்மால் சாதிக்க முடியும் என்ற வேகத்தை அது கொடுக்கின்றது. அத்தனை பேரையும் இங்கே நாம் வரவழைத்திருக்கிறோம் என்று சொன்னால் கண்டிப்பாக மிகப்பெரிய சென்ற சட்டமன்ற தேர்தலிலே சிறிய சறுக்கலை நாம் சந்தித்திருக்கலாம். ஆனால் இனி வருகின்ற காலத்திலே கொங்கு நாட்டினுடைய தேர்தலிலே கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வெற்றி பெற்று, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய வெற்றிக்கு பிறகு இங்கே தீரன் சின்னமலையினுடைய வீர வணக்க நாள் வருகிறது என்று சொன்னால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஓடாநிலைக்கும் வருவார், மேலப்பாளையத்துக்கும் வருவார். தமிழகத்தினுடைய முதலமைச்சர். இது மிகப்பெரிய வரலாறாக மாறக்கூடிய காலம் இருக்கின்றது. அதுவெல்லாம் நம்மால் முடியும், நம்மால் சாதித்து காட்ட முடியும். ஒரு தேர்தலிலே கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வெற்றி பெறத்தான் போகின்றது. நமக்கு கிடைக்கின்ற வெற்றி என்பது மறுக்கப்பட்டதல்ல, தாமதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வெற்றி நமக்கு கிடைக்கும் போது இதுவெல்லாம் நடக்கும். இப்ப இருக்கிறதை போல இன்னும் ஒரு நூறு மடங்கு முக்கியத்துவம் இந்த கொங்கு நாட்டுக்கும் நம்முடைய மக்களுக்கும் நம்முடைய தீரன் சின்னமலைக்கும் கிடைக்கும் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அப்படி இன்றைக்கு நமக்கு அத்தனை பெருமைகளையும் கொடுக்கக்கூடிய நிலையிலே நாம் தீரன் சின்னமலையை வைத்திருக்கின்றோம், வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். அத்தனை பேருக்கும் தீரன் சின்னமலை என்று சொன்னால் ரத்தம் கொதிக்கின்றது, துடிக்கின்றது, எதையாவது செய்ய வேண்டும் என்ற வேகம். நீங்க தீரன் சின்னமலையினுடைய நினைவு நாள் இந்த ஆடி பதினெட்டு வருகிறது என்று சொன்னால் ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்னாலேயே நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கு தயாராகி விடுகிறார்கள். இன்றைக்கு சங்ககிரியிலே காலையிலே அஞ்சலி செலுத்திவிட்டு இங்கே ஓடாநிலைக்கு நாம் வர கிளம்பிய போது ஈரோட்டை முதல் வாகனம் நம்முடைய ஊர்வலத்திலே வந்த வாகனம் ஈரோட்டை முதல் வாகனம் தொட்ட போது கடைசி வாகனம் சங்ககிரியிலிருந்து கிளம்பவில்லை. அதே நிலைமைதான். அதற்கு பிறகு இங்கே வந்தால் வழிநடுக வழிநடுக முப்பது வாகனங்கள் ஐம்பது வாகனங்கள் என்று நம்முடைய ஊர்வலத்திலே சேர்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். கண்டிப்பாக இன்னும் கூட சில பேர் ஓடாநிலைக்கு வந்திருக்க வாய்ப்பில்லை, அவர்களெல்லாம் வழியில வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற இந்த ஒரு வேகம், சென்ற ஆண்டும் இதே வேகம், சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு இன்னும் அதிகமாக வேகம் இருப்பதாக நான் இன்றைக்கு உணர்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு எழுச்சியோடு இந்த மண்ணிலே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த மண்ணிலே நமக்கு கிடைக்கின்ற வீரம் என்று சொல்வது நம்முடைய சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடிய வீரம். அது விவேகத்தோடு கூடிய வீரத்தை நாம் தீரன் சின்னமலையிலிருந்து கற்றுக்கொள்ளுகின்றோம். வெறும் மடத்தனமான வீரம் அல்ல, விவேகத்தோடு கூடிய வீரத்தை நாம் கற்றுக்கொள்ளுகின்றோம். இதே இடத்திலே சென்ற ஆண்டு நான் கூட்டத்தை போட்டு பல ஒரு வேகமாக இருந்தோம். அன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையிலே யாரையும் கட்டுப்படுத்த முடியவில்லை. நம்முடைய மாவட்ட செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் எல்லோருமே கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு அன்றைக்கு ஒரு வேகமாக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு விவேகமாக மாறி இருக்கின்றார்கள். அதே வேகம், அதைவிட வேகம் இன்றைக்கு இருக்கின்றது. ஆனால் வருகின்ற காலத்திலே கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற அந்த விவேகம் இன்றைக்கு அத்தனை பொறுப்பாளர்களுக்கு இன்றைக்கு இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு உறுதியோடு இன்றைக்கு இந்த மண்ணிலே நம்முடைய வீர வணக்கத்தை செலுத்தி இன்றைக்கு தீரன் சின்னமலையினுடைய புகழை பரப்புகின்ற அந்த வேலையை நாம் கையில் எடுத்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். தீரன் சின்னமலை இல்லாமல் நமக்கு நல்லது நடக்காது. நமக்கு பாதுகாப்பு என்று சொன்னால் தீரன் சின்னமலை தான். எப்படிப்பட்ட அவதூறுகள் என்ன நமக்கு நடந்தாலும் சரி, நம்மை யார் தாக்க வந்தாலும் சரி, நம்மை தீரன் சின்னமலை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை எனக்கு எப்போதும் இருக்கின்றது. இதுவரைக்கும் அது வீண் போனதே கிடையாது. அப்படித்தான் அது நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஈரோட்டிலிருந்து ஒரு ஊர்வலமாக நாம் ஓடாநிலைக்கு வந்து கொண்டிருந்த போது எதிரே அரசாங்கத்தை சார்ந்த அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிரே நம்முடைய வாகனங்களை பார்த்து கொண்டு சந்தோஷத்தோடு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் வருத்தம் கிடையாது. அவர்களுக்கு தெரியும், கொங்கு நாட்டு மக்கள் அத்தனை பேரும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியில் இருக்கின்றார்கள், வேறெங்கும் கிடையாது என்பதை அனைவரும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற இந்த சூழல் நாம் எல்லோரும் புரிந்து கொண்டிருக்கின்றோம். நாம் சிறப்பாக ஆட்சி செய்கின்ற அந்த திறமையை நாம் பெற்றிருக்கின்றோம். கண்டிப்பாக இதுவெல்லாம் கனவாக போகாது, நம்முடைய கனவெல்லாம் நனவாக மாறும் என்ற அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. இதை இன்றைக்கு ஏன் இங்கே பேசுகிறேன் என்று சொன்னால், தீரன் சின்னமலை இடத்திலே சொன்னால்தான் இது நடக்கும் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அதனால் இன்றைக்கு நாளைக்கு இன்றைய நாள் என்று சொல்லுவது ஒவ்வொரு ஆண்டும் கொஞ்சம் நாம் தொய்வடையும் பொழுது நம்மை வீரமிக்கவர்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நாளாக இது அமையும். இந்த மண்ணை தொட்டு வணங்கி செல்லும் பொழுது மறுபடியும் ஒரு வீரத்தோடு இயங்கக்கூடிய அந்த வாய்ப்பை நாம் பெறுவோம். அதனால் குறுகிய காலத்திலே இந்த கொங்கு நாடு உருவாக வேண்டும். நம்முடைய இளைஞர்கள் அத்தனை பேரும் நல்லதொரு வாழ்வை பெற வேண்டும். இன்றைக்கு கொங்கு நாட்டிலே நாம் ஐம்பது சதவீத வருமானத்தை தமிழகத்திற்கு கொடுத்துவிட்டு அவர்கள் சென்னையை சுற்றி தொழிற்சாலை அமைத்துக் கொள்வார்கள், சென்னைக்கு மெட்ரோ ரயிலை கொண்டு வருவார்கள், பறக்கும் சாலையை அங்கே அமைப்பார்கள், கடல் நீரை குடிநீர் ஆக்குவார்கள். இப்படி சென்னைக்கு எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். ஆனால் அந்த வருமானம் யாருடையது? கொங்கு நாட்டிலிருந்து செல்லுகின்ற வருமானம் அந்த வருமானம். அப்படி இன்றைக்கு அதாவது நம்முடைய வரிப்பணத்தை கொங்கு நாட்டிலிருந்து வெளியிலே செல்லக்கூடாது என்று அங்கே சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையிலே இந்த பணம் கொங்கு நாட்டை விட்டு வெளியிலே போகக்கூடாது என்று அன்றைக்கு தடுத்து நிறுத்தி பறித்தவன் தீரன் சின்னமலை. இதைத்தான் இன்றைக்கும் நாம் சொல்லுகின்றோம். கொங்கு நாட்டினுடைய வருமானம் வேறெங்கும் செல்லக்கூடாது. கொங்கு நாட்டினுடைய வருமானம் நமது பகுதியினுடைய முன்னேற்றத்திற்கு பயன்பட வேண்டும் என்பதைத்தான் இன்றைக்கும் நாம் சொல்லுகின்றோம். அதனால் தீரன் சின்னமலை விதைத்த விதையைத்தான் நாம் முளைக்க வைக்க இன்றைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக இந்த இளைஞர்கள் எல்லாம், நம்முடைய இளைஞர்கள் தீரன் சின்னமலை போட்ட விதையை நாங்கள் முளைக்க முயற்சித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய இளைஞர்கள் அத்தனை பேரும் அதை அறுவடை செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு முழுமையாக இருக்கின்றது. இன்றைக்கு சங்ககிரியிலே வந்தாலும் ஓடாரிலே வந்தாலும் உங்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கான அந்த வாய்ப்பு இல்லாமல் இருந்து உண்மையிலேயே இப்போது நான் சந்தோஷத்தோடு செல்லுகின்றேன். ஒரு பத்து நிமிடம் உங்களோடு பேசக்கூடிய அந்த வாய்ப்பை இங்கே உருவாக்கி கொடுத்திருக்கின்றார்கள். அத்துணை நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்திலே நன்றி பாராட்டி தீரன் சின்னமலை கண்டிப்பாக கொங்கு நாட்டை உருவாக்கி கொடுப்பார். நாம் எல்லாம் சந்தோஷமாக இந்த மண்ணிலே வாழ்வோம் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி.